ஒருமுறை ஒரு பிராமணன் கிருஷ்ணன் மற்றும் அர்ஜுனனிடம் வந்து உணவு கேட்டார். அவர்கள் அவர் விரும்பும் எதையும் உண்ண அளிப்பதாக வாக்களித்தனர். பின்னர் அந்த பிராமணன் தனது உண்மையான வடிவத்தை எடுத்தார். அவர் உண்மையில் அக்னி தேவனாவார். அவர் காண்டவ வனத்தை உண்ண விரும்பினார். ஆனால் பாம்புகளின் அரசன் தக்ஷகன் அந்த வனத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தான். தக்ஷகன் மழை தேவனான இந்திரனின் நண்பனாக இருந்தான். எனவே ஒவ்வொரு முறை அக்னி தேவன் வனத்தை எரிக்க முயற்சித்த போது இந்திரன் மழையை கொண்டு வந்து தீயை அணைத்து விடுவார். அக்னி கிருஷ்ணன் மற்றும் அர்ஜுனனிடம், உங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றி எனக்கு இந்த வனத்தை உண்ண உதவுங்கள் என்று கேட்டார். இதற்கு கிருஷ்ணன் மற்றும் அர்ஜுனனுக்கு சிறந்த ஆயுதங்கள் தேவைப்பட்டன. அக்னி அர்ஜுனனுக்கு ஒரு மந்திர அம்புகளை கொடுத்தார். அதிலிருந்து அவர் விரும்பிய அளவு அம்புகளை எடுக்க முடியும். அக்னி பின்னர் வனத்தை தீயிட்டு எரிக்க ஆரம்பித்தார். இந்திரன் இதை கண்டதும் மழையை கொண்டு வந்தார். ஆனால் அர்ஜுனன் ஆயிரக்கணக்கான அம்புகளை வானத்தில் எய்து ஒரு தடுப்பை உருவாக்கி மழையை தடுத்தார். அக்னி வனத்தை முழுவதுமாக எரித்து தனது பசியை தீர்த்து கொண்டார்.